அனைவருக்கும் வணக்கம். TET paper one and paper two result வெளியானதை தொடர்ந்து நிறைய பேர் தொடர்ந்து நம்மக்கிட்ட கேட்குறது என்னென்னா, Grace mark வந்து ஏதாவது இருக்கா? ஏன்னா நிறைய பேர் வந்து பார்த்தோன்னா நாலு மார்க் டிஃப்ரெண்ட்டில், மூணு மார்க் டிஃப்ரெண்ட்டில், ரெண்டு மார்க் டிஃப்ரெண்ட்டில் வந்து பார்த்தோன்னா டிஸ்குவாலிஃபை ஆயிருக்கீங்க. இதற்கு முக்கியமான காரணமாக நீங்கள் சொல்கிறது வந்து ஆன்சர் கீழே நீங்கள் போட்ட மதிப்பெண் அதிகமாகவும் ரிசல்ட்டில் உங்களுக்கு கம்மியாக மார்க் வந்துருக்கிறதாகவும் சொல்லியிருக்கிறீங்க. ஸோ அது குறித்து என்ன அப்படிங்கிறத உங்களுக்கு அந்த வீடியோவில் பார்த்துடலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு புதிய பார்வையாளர்களாக இருந்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் எந்த அப்டேட்டையும் மிஸ் பண்ணாமல் பார்க்க முடியும். சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ எதனால் இப்படி ஆகுது அப்படின்னா நீங்கள் சரியாக செக் பண்ணி பாருங்கள் ஒரு டைமு. ஒருவேளை உங்களுக்கு உண்மையாகவே கம்மியானா டிஆர்பியோட ஹெல்ப்லைனுக்கு கால் பண்ணி கேளுங்க. இது ஆல்ரெடி சொல்லியிருந்தேன், இது ஒரு விஷயம். ரெண்டாவது Grace mark பற்றி நிறைய பேர் கேட்டிருக்கீங்க, ஏதாவது இருக்கா, ஒரு மார்க் ரெண்டு மார்க் டிஃப்ரெண்ட்டில் தான் ஃபெயில் ஆயிருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ Grace mark பொறுத்த வரைக்கும் உண்மையாகவே ஆன்சர் கீழே நீங்கள் நிறைய மார்க் போட்டிருந்து உங்களுக்கு ரிசல்ட்டில் வந்து கம்மியாக வந்திருந்ததுன்னா முறையாக நீங்கள் டிஆர்பி கிட்ட தெரிவிச்சிங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கான அதுக்கான மதிப்பெண் கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஆனால் அது இல்லாமல் நீங்களே தப்பாக எழுதியிருந்தீங்க அப்படின்னா உங்களோட மிஸ்டேக் தான் அப்படின்னும் போது கிரேஸ் மதிப்பெண்கள்லாம் எதுக்குமே தர மாட்டாங்க. இதுதான் ரியாலிட்டி. நீங்கள் கேட்குற கேள்விக்கான பதில் இதுதான். உண்மையாகவே உங்களுக்கு நீங்கள் ஆன்சர் கரெக்டாக எழுதி மார்க் வரலன்னா நீங்கள் டிஆர்பி கிட்ட கேட்கலாம். அதுக்கான கிரேஸ் மதிப்பெண் கொடுக்குறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது கரெக்டாக இருக்கும் பட்சத்தில். கரெக்டாக இல்லை அப்படின்னும் போது கிரேஸ் மார்க்கும் கிடையாது, ஒன்றும் கிடையாது, கண்டிப்பாக தரமாட்டாங்க. ஸோ நீங்கள் எதுனாலும் டிஆர்பியோட ஹெல்ப்லைனுக்கு கால் பண்ணி உங்களோட கோரிக்கைகளை முறையாக தெரிவிங்க. அப்படின்னா மெயில் பண்ணுங்கள், கண்டிப்பாக ரிப்ளை பண்ணுவாங்க. வேறு ஏதாவது சந்தேகம் இருந்தால் கமெண்டில் கேளுங்க. மேலும் இது மாதிரியான டிஆர்பி மற்றும் பள்ளிக்கல்வித்துறை சார்ந்த தகவலுக்கு நம்ம சேனலோடு இணைந்திருங்கள். நன்றி.